ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு evening to night routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி வந்து எடுத்தது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நானும் சாதனாப்பும் கோயிலுக்கு போயிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருந்தோம். இந்த மந்த்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் ஓரளவு எல்லாமே வாங்கியாச்சு. அதில் ஒன்று ரெண்டு விட்டு போனதை மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நைட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு நைட்டி வந்து ரொம்ப மக்கி போய் கிழிஞ்சு போயிடுச்சு. அதனால் ஒரு நைட்டி மட்டும் இப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். போன கடை வந்து சாதனாப்பாக்கு தெரிஞ்ச கடை. அந்த கடையில் நான் எதிர்பார்க்குற மாரி கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். அந்த மாரி நைட்டிஸ் அங்கே வந்து இல்லை. அதனால் சரி போயிட்டு சும்மானு வர முடியாது இல்லைங்களா, சாதனாப்பாக்கு தெரிஞ்ச கடையாக இருக்குதுங்கனால சும்மா இந்த ஒரு நைட்டி மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டென் ஆகிடுச்சு. ஆனால் த்ரீ டென்னுக்கு உள்ள ஒர்த்து வந்து கிடையாது. இருந்தாலும் சரி பரவாயில்லன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமாக ஒரு ஆறு மணி போல் தாங்க நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து ஓரளவு ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். டியூஷன் ஹோம்ஒர்க் வந்து சாதனா வந்து சொல்லி கொடுத்துருந்தேன் ஹிந்தி, அவள் அதை எழுதிட்டு இருந்தான். த்ரீ டேஸ் வந்து டியூஷன் லீவுங்கிறனால ஹோம்ஒர்க் கொஞ்சம் நிறையவே வந்து கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயரோட இந்த வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வெற்றிக்குட்டி வந்து ஹோம்ஒர்க் எழுதுறதுக்குலாம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ணுறான். இன்ட்ரெஸ்டோட தான் எடுத்து அவனே வந்து ஹோம்ஒர்க் எழுத ஸ்டார்ட் பண்ணிடுறான். நம்மளை கூட எதிர்பார்க்கறது கிடையாது. தெரியல நான் மட்டும் வந்து கேட்குறேன். பசங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது நம்மளும் பக்கத்தில் உட்காந்து நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நான் போறேன்.
போ எடுத்தாந்து போடு.
நான் இஷ்டம்.
போ சில்கிக்கு ஒரு பிஸ்கட் எடுத்தாந்து போடு. வெளில இந்த நிற்கிது பாரு.
அது சாப்பிடணும்னு
ம் தூக்கிலாம் போடக்கூடாது.
ம் நான்
தூக்கி போடாமல் கீழே வை, சாப்பிட்டுக்கும். அதோட அதோட இது டப்பில் கொண்டு வை.
இல்லை, நானா இப்படியே தான் சொல்றேன்.
அங்கே எறும்பு வரும், அப்புறம் வருது பாரு.
ம் போடவா?
இல்லை அது எப்படிடா அது சாப்பிடும்?
சாப்பிடு,
அது பிரிக்காதுடா டேய்.
நான் சாப்பிட்டுறேன்.
ஐயோ அது கடிச்சு சாப்பிடுமா?
ஆ
இரு அது பிரிக்குதான்னு பார்ப்போம்.
ம்
ஏய் பிரிக்குதுடி, பிரிக்குது. கம்மி நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ கடிச்சிடாத தம்பி.
ஏய் சீ பா. ஏய் நவரா கொஞ்சம் இருக்கேன்.
சரி நீ படி படி. இன்னொரு வாட்டி மூணு தடவை சொல்ல சொல்லியிருக்கிறேன் நான். படி வா. மூணு தடவை நான் சொல்ல சொல்லியிருக்கேன். உட்காரு, அது இழுத்து விட்டு உட்காரு.
ஐயோ, ஒரு நாளைக்கு எட்டு
சொல்லிட்டு அம்மா அவன் கரெக்டாக சொல்கிறான். நான் வந்து பாடா வாடா வாமா.
ஒரு நாலு மணி போலெல்லாம் வந்து கிச்சன் வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேங்க. பாத்திரம் சேர்ந்துனதெல்லாம் விளக்கி வச்சுட்டு வீடு வாசலாம் வந்து பெருக்கி தள்ளிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் ரொம்ப எதுவும் கிடையாது. அந்த ஆப்பிளும் நம்ம வீட்டில் காய்ச்ச கொய்யாக்காய் மட்டும் தான் இருக்குது. கொய்யாக்காய் இந்த சைஸ்க்கு மேலே வந்து காய்க்கலைங்க, நாட்டு கொய்யா. நம்ம வீட்டில் காய்க்கிற கொய்யா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செங்காயை சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்ததுனால ஒரு ஆப்பிள் மட்டும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் இந்த கார கொழுக்கட்டையும் நான் எப்படி செய்கிறேங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா கரண்ட்டும் வந்து போயிடுச்சு. சரி, கரண்ட்டு வர வரைக்கும் அந்த பூர்ணத்துக்கு தேவையான தேங்காய், அதுக்கப்புறம் எள்ளு தேங்காய் வச்சு தான் பூர்ணம் பண்ண போகிறேன். அதை எள்ளையும் வந்து வறுத்து வச்சுட்டேன் கரண்ட்டு வரத்துக்குள்ளே. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டைக்கும் அதுக்கப்புறம் அந்த கார கொழுக்கட்டை ரெண்டுத்துக்கு தான் அந்த தேங்காய்.
நீங்க என்ன பாட்டு வரா?
சரி, நாளைக்கு ஏதோ ஒரு ரெசிபி என்ன செய்ய சொன்னேன்ல, என்ன ரெசிபி எப்படி செய்யணும் நீங்களே சொல்லுங்களேன்.
ம்
சொல்லி கொடுங்க, நான் அதே மாதிரியே செஞ்சு தரேன் நாளைக்கு.
ஆ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா?
சிக்கன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணும்? நான்
ம் நீங்கள் சிக்கன் எப்படி மசாலா போடுவீங்க அது போட்டுட்டு
எப்படி மசாலா போடுவீங்கன்னா புரியல.
நீங்கள் எப்படி சிக்கன் மசாலா போடுவீங்க கிரீம் மாதிரி ஆக்கி அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பெரிய லேஸ் பாக்கெட் எடுத்து நல்லா முறுக்கி அதில் நல்லா தடவி ம், பொரிச்சு கொடுங்க.
ம் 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 சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் லேஸில் டிப் பண்ணது நல்லா வந்து பிரெட் கிராம்ஸில் நம்ம போடுற மாதிரியே அதை லேஸில் போட்டு தர சொல்கிறியா நீ?
ஆ கேஎஃப்சியில் எப்படி போடுவாங்க அந்த மாதிரி கொடுங்க.
ஓகே,
இது யார் பிடிச்சா எப்படிதான் எனக்கு மாற்றி கொடுங்க.
டேடி தான் பிரித்தாங்க. அது நீ குடிக்க மாட்டடி செல்லம், வேணாம் தம்பி கொட்டிடாங்க.
கொ- ஏ என்ன எத்தனை பாக்கெட் இருக்கு?
அது இருக்கும், வை வை எடுத்துடாத, அப்பா திட்டுவாங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ் எங்கே இருக்குது? அதில் எங்கே பார்த்த நீனு?
ஆ பத்தொன்பது இருக்கு.
ம் சூப்பர், செல்லக்குட்டி எல்லாம் தெரியும். அழகா இருக்கீங்க இன்னைக்கு. ஆ,
Pink black black pink.
உன்னோட favourite colour?
Yes.
S,
எனக்கு எனக்கு எப்பவுமே பிளாக் தான் பிடிக்கும்.
பிளாக் தான் பிடிக்குமா? வேறு எந்த கலர் பிடிக்காது? முன்னாடி ப்ளூ சொல்லுவேன், ரெட்டு சொல்லுவேன், இப்போ பிளாக் மாறிடுச்சா?
ம்ஹும்.
அழகாக இருக்கேன் செல்லம் இன்னைக்கு. பிளாக் ட்ரெஸ்ஸில் செம்மையாக இருக்குது. செல்லத்தை கடிச்சு சாப்பிட்றலாமா? ம்
ம், எனக்கு எனக்கு பிடிச்ச கலர் இந்த ரெண்டு தான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? டேடி வரத்துக்குள்ளே கடகடன்னு செஞ்சிடலாமா?
ம் மேகியா? ஐ மேகி.
நான் மேகி சொல்லலை, டேடின்னு சொன்னேன். டேடி வரத்துக்குள்ளே சீக்கிரம் செஞ்சிடலாமான்னு சொன்னேன்.
ம் ஓகே.
மேகிலாம் இப்போ கிடையாது.
இல்லை நான் என்னமோ மேகி சொன்னேன்.
மேகிலாம் இப்போ இல்லை, மேகி இன்னொரு நாள்.
கொடுங்க கொடுங்க, நான் இதில் போடணும் ஃபிக்ஸ் பண்ண.
இரு இரு, அங்கே இங்கே ஆனில் இருக்கும். நீ இதை டக்குன்னு போட்டுறாத. இங்கே போய் அம்மா ஆனில் இருக்குது. கீழே மட்டும் நீ போடு போதும். போட இரு வரேன். ஏ பிடிச்சிக்கோ, அழுத்தி பிடிச்சிக்கோ. ஆ இருக்க வரேன், இரு வரேன்.
என்ன
புடி. ம் போடு.
Stop stop, wait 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 wait, கையெடு கையெடு. ஆ போதும் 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 போதும்.
ம் காமிங்க, ஒரே நேரத்துல
வெயிட் பண்ணு. ஆ இது டக்குன்னு அரைச்சிரும்.
பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு எள்ளை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு திருப்பி அதே ஜாரில் லைட்டாக வந்து அந்த எள்ளெல்லாம் வந்து நல்லா எடுத்துகிட்டு தொடச்சிட்டு தேங்காவையும் நல்லா பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வெள்ளைப்பாகு வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. கொஞ்சமாக செஞ்சிருந்தேன். அந்த வெள்ளைப்பாகு கொஞ்சம் மீதி மீந்திருந்தது. அதை அப்படி அதே பாத்திரத்தோடு வச்சு மூடி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி எதுவுமே வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அதை கொழுக்கட்டையை கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டேன். பசங்களும் வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும், இந்த வெள்ளைப்பாகையும் காலி பண்ண மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா அதை லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த தேங்காவை வந்து பாதி தேங்காய் மட்டும் வந்து லைட்டாக வந்து வாசனை வர அளவுக்கு வந்து வெறும் வாணல்ல வந்து வறுத்துக்கிட்டு அது கூடவே வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளையும் வந்து கூட சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டிட்டு வந்து சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த கலரி விட்டு இறக்கிக்க வேண்டியதான். தேங்காய் எள்ளு பூர்ணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வேணும்னா நீங்கள் வேர்க்கடலை கூட வந்து சேர்த்துக்கலாம். சாதனாக்கு வந்து வெறும் தேங்காய் பூர்ணம் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எள்ளு பூர்ணம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். வெற்றிக்குட்டி ஸ்வீட்டு ரொம்ப விரும்ப மாட்டாங்கிறனால அவனுக்கு அந்த கார கொழுக்கட்டையும் தான் வந்து பண்ணுறேன். ரெண்டும் தான் வந்து செய்கிறேன். அதெல்லாம் கம்மி கம்மியாக தான் வந்து செய்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் அகஸ்தியர் பூஜைக்கு வந்து போகுவோம். பூஜை பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு தான் முடியும். அங்கேயும் வந்து பிரசாதம் நிறைய வந்து கொடுப்பாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அப்புறம் அங்கேயே வந்து நிறைய சாப்பிட முடியாது, இங்கே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போனோம்னா சரி வராதுன்றதை இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் வந்து செய்கிறேன். நான் பூர்ணம் வச்ச கொழுக்கட்டைலாம் மேக்ஸிமம் நைட்டில் வந்து பிளான் பண்ணிக்கிறதுங்க. நைட்டில் செஞ்சுட்டேன்னா எனக்கு நைட்டு தனியாக அதுக்கப்புறம் டிஃபன் செய்கிற வேலை இருக்காது. இதே வந்து சாப்பிட்டு இதோட வந்து விட்டுடுவோம். வேணா பால் இருந்ததுன்னா ஆற்றி குடிச்சிப்போம். எனக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூர்ண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை ரெண்டு பவுலில் வந்து இடியாப்பமாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா சாஃப்டாக வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த கார கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசையும் போது அது கூடவே மீதி எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காவை வந்து அது கூட சேர்த்து தான் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்கிற அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வெற்றிக்குட்டி சாதனா ரெண்டு பேருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாதனாப்பா வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வெற்றிக்குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அவன் நான் வந்து பூர்ணம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்து நான் ரவுண்ட் ஷேப் பண்ணிட்டேன்னா அதில் அவன் பூர்ணம் வச்சுருவான். பூர்ண கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மோல்டு எதுவுமே நான் யூஸ் பண்ணலை, சும்மா கையிலே தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா குட்டி வந்து அந்த கார கொழுக்கட்டைக்கு அந்த உருண்டை வந்து உருண்டிக்கிட்டு இருந்தேன். அது உருட்டினதுக்கப்புறம் அடுப்பில் வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன் இட்லி பானையில். அது சூடு ஏறத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவில் வந்து ஓப்பன் பண்ணதை எடுத்து பாத்திரம்லாம் அப்படி அப்படியே வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுட்டு கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. அதே கையோட வந்து விளக்கிட்டு இருந்தேன்.
கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு வந்து பிசைஞ்சிருக்கனால அதுலேயே ஓரளவு அது வந்து நல்லா வெந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உருண்டையை மட்டும் லைட்டாக ஆற வச்சுட்டு அதை மட்டும் வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துருந்தேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த கடுகு கடலைப்பருப்பு வேணால் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வந்து வெறும் உளுத்தம் பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு தாளிச்சிட்டு இந்த உருண்டையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பரட்டி விட்டுட்டோம்னா போதும்.
வேணும்.
வேணும்னா கடைசியாக கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவு பிசையும் போது கூட தேங்காய் துருவல் கூட கேரட் துருவல் கூட சேர்த்து பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இல்லை இன்னொரு டிப், இன்னும் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக ஆகணும்னா கொஞ்சம் மாவு சேர்த்து பிசைஞ்சிருந்தீங்கன்னா இட்லி பானையில் வந்து ஒரு ஈடு வந்து நம்ம இடியாப்பமும் வந்து பிழிஞ்சிக்கலாம். கடவே தேங்காய் பாலாம் அரைச்சி வச்சுருந்தோம்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும். நான் வந்து அதெல்லாம் வந்து பண்ணலை. சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபுல் ஆகிடுங்க. அதனால் வந்து நான் அதை எதுவும் வந்து பண்ணலை. வெளியில் வேறு வந்து கிளம்புறோம் இல்லைங்களா, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வேலை முடிச்சிருந்தேன். ஒரு ஏழரை மணி போல இந்த வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு வீட்டிலேருந்து ஒரு பத்தே முக்கால் கிட்டே வந்து கிளம்புனோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா குட்டிக்கு வந்து இப்போ சமோசா சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டாங்க. போகும்போதெல்லாம் அந்த வழியில் அந்த கடையை பார்த்துட்டு ஒரு நாள் இந்த கடைக்கு வரணும்னு சொல்லிகிட்டே இருப்பாள். சரி இன்றைக்கி அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு வந்து அங்கே வந்து சமோசா வாங்கி கொடுத்துட்டு நான் சாதனா அப்பா வெற்றிக்குட்டிலாம் ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா எங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே எல்லாம் நல்லபடியாக வந்து பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா பிரசாதம் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி போலெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இன்றைக்கி இங்கே வந்து பிரசாதம் நிறைய இருந்ததுங்க. ரச வடை எனக்கு ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நான் ரச வடையை வந்து சாப்பிட்றோம். அப்புறம் இட்லி, சாம்பார், அப்புறம் வந்து இப்போ பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து பஞ்சாமிர்தம், ஆனியன் பச்சடி, வாழைப்பழம், அப்புறம் வந்து கடலை மிட்டாய், இது எல்லாமே பிரசாதமாக இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு நாமளே எடுத்து சாப்பிட்றதாங்க. பசங்க அவங்கெல்லாம் சாதனப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் வாங்கிப்பாங்க. வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே என்னென்ன ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்களோ எல்லாமே நான் வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக எடுத்திருப்பேன் நான். மற்றபடி இருக்கிறது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். ஏன்னா இவ்வளவும் சாப்பிட முடியாது அந்த ரெண்டு மணிக்கு. என்னோடய வேலையை வந்து ஈஸியாக முடிக்கணுன்றதுக்காக இன்றைக்கி இந்த மாரி தாங்க வந்து நான் பிளான் பண்ணி பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.